ஆள் மெசேஜில் தான் இருக்குது, காணோம் ஒருத்தரை கூட. வாங்கப்பா வாங்கப்பா, கமாண்டு போடுங்கப்பா. அஜித்தா வளர்மதி கள்ளப்புருஷன். ஆ கரெக்ட் பண்ணிக்க. அடே வளர்மதி கள்ளப்புருஷா, இப்படிலாம் பேசலாமா? தப்பு இல்லையா? ஒருத்தர் தான் பார்க்குறாங்க. நைட்டு ஒரு மணி லைவுக்கு வரவா? ஆமாடா, அன்னைக்கெல்லாம் தூக்கமே வரல. ஒரு மணி லைவ், பன்னெண்டு மணி லைவ் போடுறேன். சுரேஷ் நீ தண்ணி பாய்ச்ச போவேல, பன்னெண்டு மணி லைவ் போடுறேன். அப்போ நான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்புகிறேன். பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்புறியா? நீ ஒரு ம பன்னெண்டு மணி லைவ் போடுறேன் நான் லைவ் வா, சரியா? பன்னெண்டு மணி லைவ் போ போடுவோம். இது போடுங்க, பச்சை சட்டை போடுங்க எல்லாரும். பெர்சனல் லைவ் போடுவோம். ஒரு மணிக்கு வா. அவன் ஒரு மணிக்கு, நீ பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெள்ளனே வந்துரு சுரேஷ். ஆமா, ஒரு மணி ஆயிடுச்சா? ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிக்கிறேன். ஆ, உனக்கு சொல்றது புரியலையா? அவங்க ஒரு மணிக்கு வர்றாங்களாம் உன்னை பார்க்க. நான் ப அப்போ பன்னெண்டு மணிக்கெல்லாம் நீ வச்சு செய்யுங்க ரெண்டு பேரும். நீ பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுறியா? சரி வா வா வா. உங்கள் பக்கம்தான் இருக்க சக்கலாத்தி, நீங்களே வச்சுக்கோங்க ப்ரோ. உங்கள் பக்கம்தான் இருக்காங்க. அப்படியா? ஏன் என் பேரை வச்சுட்டு நீ இப்படி கேவலப்படுத்துவியா? வளர்மதி கள்ளப்புருஷா, ஏண்டா இப்படிலாம் கேவலப்படுத்தலாமா? தப்பு இல்லையா? ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, ஐநூறு கிலோமீட்டர் தூரம். இவனுக்கு கவலையை பாரு, சுரேஷை பாரு, ஐநூறு கிலோமீட்டருக்கு தாண்டி நான் இருக்கேனா. அதுவும் கரெக்டு. எங்கள் வீட்டுக்கிட்ட டவரும் இல்லை, அதனால தான் ஐயோ ஏன் போட்டாத இருக்கு, ஏன் போட்டாத இருக்கு. அது ஒரு ஒத்த சப்ஸ்கிரைபர் கூட இல்லை. எல்லாம் bad comments, bad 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 bad. என்ன மணி ஆகுது? சரிப்பா, ஒன் ஹவர் முடிஞ்சிச்சு, நான் தூங்கவா? கண்ணெல்லாம் அப்படி சுற்றுது கிறுக்கிறுன்னு. டைமே காட்டலை.
அது யாருப்பா அது வளர்க்காண்டி சண்டை போடுறது? ஏற்கனவே வளர் மாப்பிள்ளை பார்த்து விட்டா ரெண்டு நாள் முன்னாடி பரிசும் போட்டு நீங்க பாருங்க. அப்படியா? ரொம்ப தூரத்தில் இருக்கேன் நான். உங்க பக்கம்தான் இருக்கா சக்கலாத்தி, நீங்களே வச்சுக்கோங்க ப்ரோ. போடா அங்கிட்டு, பாவம் அவன் சுரேஷு. என் தம்பிடா, என் மகன், என் உயிர், என் தங்கப்பிள்ளை, என் அழகு பிள்ளை, அறிவு பிள்ளை. நாங்கள் எல்லாம் கள்ளக்காதல் காதலர்கள் சீசனுக்கு வந்து போகிற வேடந்தாங்கல் பறவை போல நீங்கள் பரிசம் போட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏய், பொது லைவ் முடி, நைட்டு வா. போதும் லைவ். ஆமாம், ஒன் ஹவர் ஆயிடுச்சு. சரியா? பாய். நான் சத்த நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறப்போ எனக்கு எப்படியோ வருதுப்பா, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. சரியா? இப்போ என் முகத்தை முகத்தை முகம் பார்க்கலாம். கட் பண்ணிடவா? போயிட்டு வாங்க எல்லா பேரும். பாய். நைட்டுக்கு வாங்க ஒரு மணி லைவுக்கு. கல்யாணம் பண்ணிக்கோங்க பர்சம் போட்டு. சுரேஷு ஆர்ட்ஸ் வேணாம் ஆயா.